P K R கட்சியில் சேர்வதற்கு தெங்கு ஜப்ருல் அசீஸ் செய்திருக்கும் விண்ணப்பம் குறித்து இதுவரை அதிகாரப்பூர்வ பேச்சுவார்த்தை எதுவும் நடத்தப்படவில்லை என்று பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். ஆயினும் அவர் வகித்து வரும் முதலீடு, வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பதவியை அது பாதிக்காது என்றும் பி கே ஆர் கட்சியின் தலைவருமான அன்வார் குறிப்பிட்டார். எது பற்றியும் தாங்கள் விவாதிக்கவில்லை என்றும் அவர் முதலில் தமது புனித யாத்திரை கடமையை நிறைவேற்றட்டும் என்றும் பிரதமர் அன்வார் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் தேவையற்ற ஊகங்களை கூற வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர் வலியுறுத்தினார். அமைச்சர் எனும் வகையில் தமது கடமைகளை அவர் திறம்பட செய்துள்ளதாக குறிப்பிட்டார். தம்மிடம் கோடிக்கணக்கான வெள்ளி மதிப்புடைய முதலீடுகள் உள்ளன. அவற்றில் பெரும் பகுதியை தெங்கு ஜப்ருல் மலேசிய அயல் வர்த்தக மேம்பாட்டுக் கழகம் அவருடைய அமைச்சு மற்றும் அரசாங்கத்தின் வாயிலாக கையாண்டு வருகிறார் என்று அவர் கூறினார். அம்னோவை விட்டு வெளியேறி இருப்பதை தொடர்ந்து அமைச்சர் பதவியில் தொடர்வதா இல்லையா என்பதை முடிவு செய்யும் பொறுப்பை அன்வாரிடமே தாம் விட்டுவிடுவதாக நேற்று முன்தினம் தெங்கு ஜப்ருல் தெரிவித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பி கே ஆர் கட்சியின் இரண்டாம் நிலை துணைத் தலைவராக தம்மை நியமிக்க துணைத் தலைவர் நூருல் இசா செய்த பரிந்துரையை நிராகரித்து விட்டதாக ரபிசி ரம்லி தெரிவித்துள்ளார். எந்த ஒரு மாற்று பதவியையும் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தொடக்கத்திலிருந்தே தாம் கூறி வருவதாக அவர் தெரிவித்தார். இது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்தான் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். சில நாட்களுக்கு முன்பு தம்மை சந்தித்த நூருல் இசா இரண்டாவது துணைத் தலைவராக நியமிக்கும் பரிந்துரையை முன்வைத்தார். ஆனால் முதல் நிலை துணைத் தலைவர் பதவி அல்லது தலைவர் பதவிக்கு நியமிக்கப்படுவதாக இருந்தாலும் அதில் தமக்கு ஆர்வம் கிடையாது என்று கூறிவிட்டதாக அம்பாங்கில் மடானி இளைஞர் கேளிக்கை விழாவில் செய்தியாளர்களிடம் பேசுகையில் ரபிசி இதனை தெரிவித்தார். தம்முடைய முடிவுகள் பதவிகளை சார்ந்தது அல்ல என்றும் மாறாக தாம் கட்டிக்காக்க விரும்பும் கொள்கைகள் சம்பந்தப்பட்டதாகும் என்றும் அவர் கூறினார். பி கே ஆர் உறுப்பினராக தாம் நீடித்து வருவதாகவும் அது தம்முடைய கடமை என்றும் அவர் தெரிவித்தார். புதிய அரசியல் கட்சியை உருவாக்கும் சாத்தியத்தையும் அவர் நிராகரித்தார். கோலாலம்பூரில் உள்ள ஒரு ஓட்டலில் கைது செய்யப்பட்ட பின்னர் இந்தியாவுக்கு நாடு கடத்தப்பட்டுள்ள இந்திய போதைப்பொருள் மன்னன் மலேசியாவில் இருந்த போது சென்றிருந்த இடங்களை மலேசிய போலீசார் தற்போது ஆராய தொடங்கி உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்நபர் நவீன் சிக்கர் எனும் முப்பத்தி ஐந்து வயது ஆடவர் என்று பல்வேறு இந்திய இணைய செய்தி தளங்கள் அடையாளம் கூறியிருக்கும் நிலையில் அந்த போதைப்பொருள் மன்னன் லண்டனில் திரைப்படம் மற்றும் தொலைக்காட்சி நிகழ்ச்சி தயாரிப்பு குறித்து கல்வி கற்றிருப்பதுடன் குற்றவியல் உளவியல் பின்னணியை கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. மலேசியாவில் இருக்கும் போது ஒரு போதைப்பொருள் கும்பலை உருவாக்க முயற்சி செய்திருப்பது உறுதிப்படுத்தப்பட்டால் அவன் மீது விசாரணை நடத்துவது குறித்து முடிவு செய்யப்படும் என்று தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்துள்ளார். அவன் சந்தித்தவர்களை தாங்கள் தேடி வருவதாகவும் அவன் சென்றிருந்த அனைத்து இடங்களையும் மற்றும் உண்மையில் மலேசியாவில் அவன் என்ன செய்ய திட்டமிட்டிருந்தான் என்பதையும் தாங்கள் ஆராய்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
கடந்த ஏப்ரல் மாதம் இந்தியாவின் பஹல்காமில் மேற்கொள்ளப்பட்ட இரத்த களரி மிக்க தாக்குதலை தொடர்ந்து இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே மூண்ட மோதல் அவ்விரு நாடுகள் மட்டுமே சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் என்றும் அதற்கு மூன்றாம் தரப்பின் சமரச முயற்சி தேவையில்லை என்றும் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் குமார் ஜா நேற்று மலேசிய வருகையின் போது தெரிவித்தார். பொதுமக்கள் மீதான பயங்கரவாத தாக்குதல்களை மலேசியா வன்மையாக கண்டனம் செய்திருப்பதை இந்திய அரசாங்கம் பாராட்டுகிறது என்று ஜனதா தளம் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினருமான அவர் குறிப்பிட்டார். மோதல் என்பது இரு நாடுகள் சம்பந்தப்பட்ட ஒரு விவகாரம் என்பதுதான் தங்களின் அதிகாரத்துவ நிலைப்பாடாகும் என்று அவர் கூறினார். கோலாலம்பூரில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் விளக்கமளிப்பு கூட்டத்தில் அவர் இதனை தெரிவித்தார். நிபோங் தபால் புக்கிட் தம்பூன் டோல் பிளாசாவில் நடந்த சண்டையில் ஈடுபட்டவர்களில் ஒருவரை போலீசார் அடையாளம் கண்டுள்ளதாக தெற்கு செபராங் பிராய் மாவட்ட காவல்துறை தலைவர் ஜெய் ஜன்வரி ஜியோவா தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை தேடும் பணியில் அவர்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் அவர் உள்ளூர் வாசி என்றும் அவர் மேலும் கூறினார். இந்த வழக்கு குற்றவியல் சட்டத்தின் பிரிவு முன்னூற்று இருபத்தி மூன்று மற்றும் பிரிவு ஐநூற்று ஆறின் கீழ் விசாரிக்கப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார். சுங்கச்சாவடியில் இரண்டு ஆண்களுக்கு மத்தியில் நடந்த சண்டையின் வீடியோ பதிவு சமூக ஊடகங்களில் வைரலானதை தொடர்ந்து போலீசாருக்கு இரண்டு புகார்கள் வந்ததாக கூறப்படுகிறது. இதனை அடுத்து அவர்கள் தேடப்பட்டு வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. Penang George Town Taman Rimba Teluk பகாங்கிலிருந்து நேற்று இரவு இரண்டு மலையேற்ற வீரர்களை தீயணைப்பு வீரர்கள் பாதுகாப்பாக மீட்டனர். முப்பத்தி நான்கு வயது பெண் ஒருவர் நீரிழப்பு மற்றும் சோம்பலை அனுபவித்ததை அடுத்து இச்சம்பவம் நிகழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக நேற்று மாலை ஆறு நாற்பது மணி அளவில் தங்களுக்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததாக பினாங்கு தீயணைப்பு மற்றும் மீட்புத் துறையின் உதவி செயல்பாட்டு இயக்குநர் ஜான் சகுன் பிரான்சிஸ் தெரிவித்தார். நாற்பது வயதுடைய அந்த பெண் தன் சக ஆண் நண்பருடன் இருந்தபோது அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு மற்றும் சோர்வு ஏற்பட்டது. பின்னர் அவர்கள் உதவிக்கு அழைப்பு விடுத்து வாட்ஸ்அப் மூலம் தங்கள் இருப்பிடத்தை தெரிவித்ததை அடுத்து மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்பு வீரர்கள் இரண்டு மலையேற்ற வீரர்களை கண்டுபிடித்து பாதுகாப்பாக பாதையில் அழைத்துச் சென்றதாக அவர் கூறினார். இரவு பத்து ஐம்பத்தி ஒரு மணிக்கு நடவடிக்கை முடிவுற்றதாக அவர் தெரிவித்தார். மேலதிக நடவடிக்கைக்காக காவல்துறையிடம் இவ்விவகாரம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.